ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் 9வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்கத்தருடைய இயல்புகள் என்ன என்பதை கூறுகிறார். இதோ அந்த பாடல். அந்நிய பாசமும் ஆகும் கருமமும் முன்னும் அவத்தையும் மூல பகுதியும் பின்னிய ஞானமும் வேதாதிபேதமும் தன்னோடும் கண்டவர் சன்மார்க்கத்தோரே. அந்நிய பாசமும் ஆகும் கருமமும், தன்னிலும் வேறான அந்நியமான பாசத்தையும் பாசத்தால் விளையும் வினை பயன்களையும் முன்னும் அவத்தை மூலமும் பகுதியும் பயன்களால் தொடர்கின்ற துன்பப் பிறவிகள், எது வினை பயன்களால் தொடர்கின்ற முன்பிறவிகள், இதற்கெல்லாம் காரணமான மூல பிரகிருதி, இவை நான்கு. அதோடு பின்னிய ஞானமும் வேதாதி வேதமும் பதி பசு மற்றும் பாசம் என பின்னி கிடக்கின்ற இந்த வாழ்வின் மெய்யுணர்வை அறிய வேண்டும். அதோடு மட்டுமல்லாது இவற்றிற்கான ஒற்றுமை வேற்றுமைகளையும் நாம் அறிய வேண்டும். வேதாதி பேதமும், அதில் உள்ள ஒற்றுமை, அதில் உள்ள வேற்றுமை. இதோடு தன்னோடும் கண்டவர் சன்மார்க்கத்தோரே, தன்னையும் தன்னோடு பொருந்தியுள்ள பரம்பொருளான சிவபெருமான் அதாவது தலைவனையும் அறிந்தவர்கள் யாரோ அவர்களெல்லாம் சன்மார்க்கத்தவர் ஆவார் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அந்நிய பாசமும் ஆகும் கருமமும் முன்னும் அவத்தை மூலப்பகுதியும் பின்னிய ஞானமும் வேதாதி வேதமும் தன்னோடும் கண்டவர் சன்மார்க்கத்தோரே. தன்னிலும் வேறான அந்நியமான பாசத்தையும் பாசத்தால் விளைகின்ற வினை பயன்களையும் இந்த வினை பயன்களால் தொடரும் துன்பப் பிறவிகளையும் இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற மூல பிரகிருதியையும் பதிபசு பாசம் என பின்னி கிடக்கின்ற வாழ்வின் மெய்யுணர்வையும் இவற்றுக்கான ஒற்றுமை வேற்றுமைகளையும் தன்னையும் தன்னோடு பொருந்தியுள்ள தலைவனையும் அறிந்தவர்கள் யாரோ அவர்களெல்லாம் சன்மார்க்கத்தவர்கள் ஆவார் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.